ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome to premistyle. இன்னைக்கு பிரேமி ஸ்டைல் என்னன்னா, ஒரு குயிக்காக ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் நான் அட்ரஸ் பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் எப்படின்னாக்கா கோயிலுக்கு போயிட்டு வந்தது வீடியோ ஆன் பண்ணிடுறது. ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறோமா, அப்போ வீடியோ போட்டாலும் கொஞ்சம் நல்லா டீசெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்படி இது ஒர்க் அவுட் ஆகுது எனக்குன்றத. ஓகே, எனிவே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படி அட்ரஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க பிள்ளைங்க காலேஜுக்கு வந்து எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னா. யூஎஸ்ல வந்து காலேஜஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூலில் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக நல்லா ஓரளவு நல்ல 3.5 above or 3.6, 3.9 நல்லா எடுத்திருந்தாங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். Thousands and thousands of scholarship இருக்கா, அவங்க அப்ளை பண்ணணும், பிள்ளைங்க அப்ளை பண்ணணும். ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தாங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப் கிடைக்கும். என் பையனுக்கு ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப் காலேஜில் கிடைச்சது, அகாடமிக்கும் கிடைச்சது, லோக்கல் ஸ்டூடெண்ட்டுன்றனால அதுக்கும் அவனுக்கு நல்லா கிடைச்சது. காலேஜ் ஃபீஸ் எல்லாம் நான் மொத்தமாக கட்டி படிக்க வைக்கணும்னா அவ்வளோதான், முடிச்சிருந்துருக்கலாம். ரொம்ப அப்படியே ரொம்ப பட்ஜெட்லாம் அப்படியே டைட்டாக போயிருந்திருக்கும். ஃபுல்லாக கட்டி நான் படிக்க வைக்கணும் அப்படின்னா. என் பிள்ளைங்க வந்து ஸ்காலர்ஷிப் நல்லா ஏர்ன் பண்ணிச்சுங்க. பாப்பாவும் அந்த மாதிரி தான், அவள் படிப்பில் நல்லாவே நல்லா சூப்பராக படித்தா. பட் வந்து அவளுக்கும் அந்த மாதிரி தான் அகாடமிக் ஸ்காலர்ஷிப் கிடைச்சது. அவள் வந்து ஹெல்த் சயின்ஸ் பண்ணிட்டு இருக்கிறா, தம்பி வந்து அக்கௌண்டிங் எக்கனாமிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இது ரெண்டுமே வந்து இந்த மாதிரி பர்டிகுலராக நம்ம போகும்போது எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். இவங்க கேட்ட கொஸ்டின் என்னன்னா எப்படி சேவ் பண்ணுறதுன்னு. ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் ஒரு மாதிரி இருக்கும். இங்கே இந்த 529 அது காலேஜ் சேவிங்ஸுக்குன்னே ஒரு சில இதெல்லாம் இருக்கும். வந்து நீங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கேட்டிங்கன்னா அது தெரியும். இல்லை நீங்கள் பேங்க்ல கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு ஃபினான்ஷியல் அட்வைசர் இல்லை அப்படின்னாக்க நீங்கள் வந்து அங்கே லோக்கலில் வந்து தமிழ் சங்கம், அந்த இந்தியன் கேதரிங் அந்த இதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த சங்கம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா நம்ம ஆளுங்க கண்டிப்பாக இதை செய்வாங்க. நம்ம ஊர்ல இருந்து வந்தவங்க பிள்ளைங்களுக்கு காலேஜ் சேவிங்ஸ் பண்றது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பட் அவங்க வெளிப்படையாக ஷேர் பண்ணுவாங்களா என்னன்றது எனக்கு தெரியாது. பட் கான்டாக்ட் அந்த தமிழ் சங்கம் அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 529 எனக்கு தெரிஞ்சு இந்த 529 மெட் வித் செட்டா செட் வித் மெட்டான்னு தெரியல, அந்த மாதிரிலாம் இருக்கு. பட் ஒன்னே ஒன்று என்ன நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது, இந்த காலேஜ் ஃபண்ட் வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ஃபைண்ட் அவுட். அதாவது ஒரு குழந்தைக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணல அப்படின்னா அதை இன்னொரு குழந்தைக்கு மாற்றிக்கலாமா, அட் the end அது என்ன அப்படின்னு சொல்லி, அதை இல்லை உங்களுக்கு நீங்கள் திருப்பி அந்த மணியை எடுத்துக்கலாமா. ஏன்னா பிள்ளைங்க யூஸ் பண்ணால் ஓகே, ஒரு சில ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்குது பிள்ளைங்க யூஸ் பண்ணால் அது வந்து யூஸ் பண்ணணும், இல்லை அப்படியே ஸ்டேட் எடுத்துக்கும் அப்படிலாம் நிறைய இதெல்லாம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனாலேயே நாங்கெல்லாம் வந்து இது என்னத்துக்குடா இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சேவிங்ஸை தனியாக வச்சுருந்தோம் பிள்ளைங்களுக்கு. காலேஜ் சேவிங்ஸுன்னு நாங்கள் வந்து இந்த எங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் பிள்ளைங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் அதை வந்து கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கங்க, அதில் என்ன நூக்கன் கார்டு. ஏன்னா வந்து நீங்கள் பிள்ளைங்க பேர்லாம் மாதம் ஒரு $200 நீங்கள் வந்து போட்டால் கூட நம்ம ஒரு வருஷத்துக்கு 2500 3000 ரூபா அந்த அளவுக்கு நம்ம போடுறோம். அப்படி போடும்போது நம்ம வந்து கடைசியில் அந்த காசு பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணல, அவங்க ஸ்டேட் எடுத்துக்கிறான் அப்படின்னா அது ரொம்ப இது இல்லையா? ஸோ அதனால நீங்கள் வந்து அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதனோட டீட்டெயில்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுதான் எனக்கு தெரியும். மற்றபடி எனக்கு சேவிங்ஸை பற்றி அவ்வளோ தெரியாது. அப்புறம் இன்னொருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்களா, ரிலேஷன்ஷிப்பை பற்றி கேட்டிருந்தாங்க. ரிலேஷன்ஷிப்புன்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி அடுத்தவங்க கிட்ட ப்ராட்காஸ்ட் பண்ணுறேனோ அப்படிதான். என்னைய வந்து ஒரு சிலர்லாம் எப்பா என்ன இது இவ்வளோ வாய் பேசுதுன்னுவாங்க, இது ரொம்ப ரூடுன்னுவாங்க. எப்படி என்ன கொஷின் பண்ணுறீங்களோ அப்படிதான் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஃபார் அன் எக்ஸாம்பிள் நான் இங்கே சொல்கிறேன், போன ஒரு 2-3 வீடியோக்கு முன்னே அதை நான் பின் பண்ணி கூட வச்சிருக்கேன். ஒருத்தர் அப்படியே பச்சையா தமிழில் எழுதியிருக்காரு. ஏற்கனவே அந்த கமெண்ட் பண்ணவர் வந்து என்னோட வீடியோஸ்லாம் நல்ல இங்கிலீஷ்லேயே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் இந்த இதில் வந்து அவர் பண்ணியிருக்காரு, ஏன்னா இந்திய கலாச்சாரத்தை கெடுக்க வேண்டாம் அப்படின்னு என்னமோ பண்ணியிருக்காரு. இவர் பெரிய கவரிமான் பரம்பரை, நாங்க வந்து யூஎஸ்ல இருந்து வந்து உங்க கலாச்சாரத்தை கெடுக்கிறோம், என்னங்க கமெண்ட் போடுறீங்க நீங்க? இப்படி கமெண்ட் போட்டா இவருக்கு எப்படி ஆன்சர் பண்றது? ஸோ என்னோட ஆட்டிடியூடுன்றது நீங்க எதை வச்சு அதை சொல்றீங்க அப்படின்றது எனக்கு வந்து, நாங்க ஒன்றும் யூஎஸ்ல மெயினா நீங்க பாத்தீங்கன்னா யூஎஸ்ல இருக்கிறவங்க தான் மோஸ்ட்லி வந்து நம்ம ஊர் கலாச்சாரத்தை இங்க அவ்வளவு தூரம் அவங்க வந்து ஓகே நம்ம இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு அவ்வளவு தூரம் செய்யறாங்க. தமிழ் கம்யூனிட்டி, இந்தியன் கம்யூனிட்டிலாம் பாத்தீங்கன்னா இந்த பொங்கல், தீபாவளி இதெல்லாம் அவ்வளோ இதாக அவங்க செய்வாங்க. அதே மாதிரி இந்த இது அரங்கேற்றம் பண்றது நீங்க ஊர்ல கூட அவ்வளோ இதெல்லாம் பண்ண மாட்டீங்க. இவர் வந்து என்னோட இதுல அப்படியே எழுதி வச்சிருக்கிறாரு, இந்திய கலாச்சாரத்தை கெடுக்க வேண்டாம், உங்க இதை நீங்களே வச்சுக்கோங்கன்னு. முதல்ல நீங்க அங்க கெடுக்காம இருங்க. முதல்ல நீங்க எல்லாம் வந்து இவ்வளவு தூரம் இதை போடுறவரு கொஞ்சம் யோசனை பண்ணி போட்டிருக்கணும். எனக்கு சிரிப்பு, பயங்கர சிரிப்பு. இவர் பெரிய கவரிமான் பரம்பரை, நாங்க வந்து கலாச்சாரத்தை கெடுத்துடுறோம். இந்த கமெண்ட் போட்டவங்க வந்து எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலைங்க உங்களையெல்லாம். இது வந்து ரொம்ப நெகட்டிவ் கமெண்ட். அப்புறம் உடனே இப்ப என்ன எல்லாம் சொல்லுவீங்க, நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு இது கொடுக்காதீங்கன்னு. ஏங்க, நெல் விதை போடும்போது நிறைய நல்ல நெல் முளைக்கும் போது 2-3 களை தெரியும். அந்த களையை நீங்க அப்படியே விடுவீங்களா? அதை எடுக்க மாட்டீங்க, அது இருந்து போயிடுதுன்னு நீங்க விட்டுருவீங்களா? அது என்னது அது நெகட்டிவ் கமெண்ட்டுனாக்க நீங்க விடுங்க, கண்டுக்காம விடுங்க, கண்டுக்காம விட்டுறலாம். பட் இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு மாதிரி என்னமா, நான் என்ன உங்க கலாச்சாரத்தை கெடுத்தேன்? உங்க கலாச்சாரத்தை நான் கெடுக்கல, என் ஃபேமிலிக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி, ஸோ இப்படிதாங்க என்னோட ஆட்டிடியூட் வெளியில வரும். So if you <laughs> talk ugly to me, if you are ugly to me, then you have to remember that comes out the other way as well.
ஸோ அதுதான், அதை நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இதுதான் ரிலேஷன்ஷிப்பு. இதை வந்து ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே தான் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்போட ஒரு இது இருக்கு. நான் இப்போ அந்த கமெண்ட் இப்போ வீடியோவில் சொல்லிட்டேன். நீங்கள் நிஜமா போய் பாருங்களேன். அந்த ஏதோ ஒரு வீடியோ ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்கல்ல, யூஎஸ்ல வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறதை வந்து எப்படி பண்ணுவாங்க சிஸ்னு. அந்த வீடியோவில் சப்ஸ்கிரைபர் ஆன்சருக்குன்னு நான் கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து போட்டிருக்காங்க அவங்க. எவ்வளோ உங்களுக்கெல்லாம் மண்டையில கொஞ்சமாவது யோசனை பண்றீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியல. அதை ஆக்சுவலாக நான் போடணும்னு கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருந்தேன், அவ்வளோதான். என்ன உங்க இந்திய கலாச்சாரம்? அது முதல்ல அந்த வீடியோவை அவர் கரெக்டாக பார்த்தாரா என்னன்னு கூட நான் சொன்னது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன்னு தான் அந்த வீடியோவை நான் போட்டேன். உங்களுக்கு கமெண்ட் போடுறதுக்கு வேற வீடியோவே கிடைக்கல ஏங்க? இந்த நம்ம ஊர்ல நீங்க வந்து மொத்த இந்தியாவையும் எடுத்துக்க வேணாம், நம்ம ஊர்ல கலாச்சாரத்தை கெடுக்கிற மாதிரி எத்தனை யூடியூப் வீடியோஸ் வருது. நீங்க எப்படி வந்து என்னோட வீடியோல வந்து அப்படி ஒரு ஒரு கமெண்ட்டை எழுதுறீங்க? ரொம்ப பயங்கர ஆச்சரியங்க. இதுதான் நல்லா இருக்கிறவங்கள இப்படி எதனாவது சொல்லி இப்படி நிரண்டி விட வேண்டியது, அப்புறம் நம்ம எதையாச்சும் இப்படி பேச வேண்டியது. அவங்க கிட்ட வந்து ப்ளீஸு, ஐயோ இதை செய்யாதீங்க அப்படின்லாம் சொல்லல. உங்க மரியாதையை நீங்களே கெடுத்துக்காதீங்க, அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. I'm very genuine. இங்கே போடுறது வந்து நான் ரொம்ப ஜெனுவனாக தான் போடுவேன். நான் ஓவராக என் ஃபேமிலியை பற்றியோ எனக்கு போடணுன்னா டெய்லி எல்லாத்தையும் போடலாம், எங்கள் கலாச்சாரத்தை பாருங்கன்னு சொல்லி காமிக்கலாம். உங்கள் வீட்டில் அந்த கமெண்ட் போட்டவங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் உங்கள் கலாச்சாரத்தை விட எங்களோட வீட்டில் நான் கட்டிட்டு வந்த இடத்துல எங்கள் கலாச்சாரம் அப்படியே சூப்பர், ரொம்ப நல்ல மனுஷங்க, ரொம்ப நல்லா இருப்போம் நாங்கள். நீங்கள் முதல்ல உங்களை திரும்பி பார்த்துட்டு அப்புறமா அந்த மாதிரிலாம் கமெண்ட் போடுங்க. ஸோ எனிவே, சாரி, ரொம்ப இதாயிட்டேன் நான். இல்லைங்க, அப்படியே அவர் என்ன ஒரு இதா லந்து உங்களுக்கெல்லாம் என்னமோ இந்திய கலாச்சாரத்தை நாங்கள் என்னமோ அப்படியே கட்டு சோத்து மூட்டை கட்டிட்டு நான் வந்து உங்கள் கலாச்சாரத்தை கெடுக்கிறேன். ஆளுங்களை பாரு, வந்துட்டீங்க என்னமோ வீரபாண்டியன் பரம்பரை மாதிரி கமெண்ட் போடுறதுக்கு. ஐயோ அப்பா, என்னோட சேனல்ல நான் அசிங்கமாக எதுவும் அந்த மாதிரிலாம் ஆபாசமாக நான் எதுவும் போடவும் மாட்டேன். இவர் வந்து பெரிய கலாச்சாரத்தை கட்டி காக்கிற கவரிமான் வந்து கமெண்ட் போடுறாரு. எனக்கு செம கடுப்பு வந்துருச்சுங்க. என்னது இது? அதான் சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தானா, இந்த மாதிரி தான் கதை உங்களுக்கு. சும்மா இருக்கிற எண்ணெய் பிடிச்சிக்கிட்டு நீங்க வந்து அதை கெடுக்காதீங்க இதை கெடுங்க, உங்க கலாச்சாரத்தை நாங்கள் கெடுக்கல, போய் உங்க கலாச்சாரத்தை நீங்களே பாருங்க, இந்தியாவில தான் தெரியுதுல்ல, ஆளுங்களை பாரு. ஸோ எனிவே, ஸோ ரிலேஷன்ஷிப்புன்றது இதுதாங்க. இந்த மாதிரி யாராவது என்னை நிரண்டி விட்டா இப்படி தான் என்கிட்ட இருந்த ஆன்சர் வரும். இல்லைன்னா நான் நல்லா ஒழுங்காக தான் இருப்பேன். ஸோ என்னோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ரிலேஷன்ஷிப்பு என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடில் நான் வந்து ஒரு வெள்ளைக்காரர் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என் ஹஸ்பண்ட் வீட்டு சைடில் வந்து என்னை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லா இருப்பாங்க என்கிட்ட.
என்கிட்ட வந்து எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. இந்த நல்ல ஹெல்ப்பிங்கு. இன்னைக்கு கூட நான் எல்லாம் ரெடியாக இருக்கேன். என் சிஸ்டர்லாம் வருவாங்க. அவங்க வீக்லி ஒன்ஸ் யாராவது வந்து விசிட் பண்ணுவாங்க. நாங்கள் ரொம்ப இதாக இருப்போம். எனக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இவங்ககிட்ட, எனக்கு 4 சிஸ்டர்லாம், 4 பேர்கிட்டயுமே நான் ஒரே இதாக தான் இருப்பேன். யாரும் இவங்களை எனக்கு பிடிக்கும், இவங்களை எனக்கு பிடிக்காது, இவங்க செய்யறது அப்படி அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேன். அதே மாதிரி என் வீட்டுக்காரரோட பிறந்தவங்க 5 பேர், என் வீட்டுக்காரரோட சேர்த்து 6 பேர். எல்லா பிரதரெல்லாம் எல்லாருமே என்கிட்ட நல்லா இருப்பாங்க. எனக்கு வந்து இங்கே வந்து அந்த இதே இல்லை. அதான் அந்த கலாச்சாரத்தை கட்டி கேட்குறவர், உங்கள் வீட்டில் எத்தனை பேர்த்துக்கிட்ட நீங்கள் சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு அவ்வளோ செம்ம சிரிப்புங்க. அவர் கலாச்சாரத்தை கெடுக்க வேண்டாம் அப்படின்னு யாரோ எழுதியிருக்காங்க. ஆம்பளையா பொம்பளையான்னு கூட தெரியாது எனக்கு. ஸோ ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து எப்படி நம்மளை ப்ராட்காஸ்ட் பண்ணுறோமோ அப்படிதான். இப்போ நான் வந்து ரொம்ப ஃப்ராங்காக பேசுவேன். என்கிட்ட நல்லா இருந்தால் நான் கண்டிப்பாக நல்லா, I am very kind. But என்கிட்ட ரூடாக இருந்தால் நானும் ரூடாக தான் பதில் சொல்லுவேன். It always it's you know you all don't confuse, ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகே, இதை இன்னொரு நாள் நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு எனக்கு, இப்போ கண்டினியூ பண்ண முடியாது. நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதில் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். ஓகேவா? Like I always keep it real and keep it simple. Bye.